ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்து, வலுவிழுந்தனா என்னங்க, அஸ்தங்கம் ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும். அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு. தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம், ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும். சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால அது வக்ரம். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரியுதுங்களா? அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் நிச்சயமாக தனுசு ராசிக்கு ஒரு நல்ல நேரமாக நல்ல காலமாக அமையப் போகிறது. ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் நல்ல நல்ல மனிதர்கள்.
நல்ல குணமுடையவங்க, ஒரு கௌரவமான தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு ஆயிரம் பேர், ஒரு முந்நூறு பேர், இரநூறு பேருக்கு குடும்பத்தை காப்பாற்றக்கூடியவங்க. அவங்கள நம்பி ஒரு நூறு குடும்பம் பிழைக்கும். ஒரு சிறு கிராமமானாலும் சரிதான், அல்லது வேற ஏதேனும் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இவங்க தனுசு ராசியை நம்பி ஒரு ரெண்டு குடும்பமாவது பிழைக்கும். ஏதோ ஒரு வகையில் நல்லது செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரியான தனுசு ராசி அன்பர்களுக்கு கூட எப்போ ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்துல சென்று மறைந்தாரோ அப்பவே இது கீழே விழுந்துருமா, மேலே வந்துருமா, நம்ம எங்க டவுன்ல போயிடுவோமோ, நம்மளை காப்பாற்ற முடியுமா காப்பாற்ற முடியாதான்ற சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்கும். மனசுல ஒரு கலக்கம் வந்திருக்கும், மனசுல ஒரு பயம் வந்திருக்கும். அப்ப அந்த மாதிரியான மன பயம், மன கலக்கம் அல்லது ஒரு மனசுல ஒரு குழப்பம், இது யாருக்குங்க? சாதாரண ஒரு கிராமத்து ஆசாமிக்கோ அல்லது ஒரு படித்த பண்பாளருக்கோ இல்லை, பெரிய பதவியில இருக்கக்கூடியவங்களுக்கே அந்த டிப்ரெஷன் இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும். அப்ப தனுசு ராசி என்பது என்ன பண்ணுங்க, கீழே விழுந்துருவோமோ, நம்ம கீழே விழுந்துருவோமோ அப்படி இருக்கும் அவங்களுக்கு. புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, நீங்கள் கீழே விழமாட்டீர்கள், கை கொடுத்து காப்பாற்றப்படுவீர்கள். இல்லை சாமி எல்லாமே முடிஞ்சு போச்சு சாமி, அந்த எண்டில் வந்து நான் நிற்கிறேன் சாமி இப்போ அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக நல்லது நடக்க போகுது எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதிவிரைவில் அற்புதமான நல்ல நேரம் பிறக்குது. ஏன்னா ஆறில் மறைந்திருக்கக்கூடிய குரு வக்ரகதி பெறுகிறார்னு சொன்னா யாருக்கு முதல் செய்வாருன்னா பக்கத்து வீட்டுக்கோ ஏத்தி வீட்டுக்கோ செய்ய மாட்டாருங்க. தன்னுடைய சொந்த வீடான தனுசு ராசிக்குத்தான் முதல்ல நன்மையை செய்வார். தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு தான் அந்த குரு, டேய் முதல்ல என் வீட்டுக்கு என்ன கொடுக்க முடியும் போய் பாரு, நான் என்ன அந்த வீட்டுக்கு போறதுக்கு எட்டு வருஷம் ஆகும், என் வீட்டுக்கு போறதுக்கு நான் இன்னும் எட்டு வருஷம் ஆகும்பா, அது வரலும் நான் சும்மா இருக்க முடியும், ரொம்ப வீட்டில் கொடுத்துரு அப்படின்னு ரெண்டு பேரும் அனுப்பி வைப்பார். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ரம் எங்க கீழே விழுந்துருவோமோ, எங்க நம்ம தோத்து போயிடுவோமோ, அடுத்து என்ன நடக்க போதோன்னு சிவசிவான்னு எதிர்பார்த்து ஆபத்தில் இருந்து காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களை நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். கவலை வேண்டாம், நல்லது நடக்க போகுது.
ஏதேனும் வம்பு வழக்கில் போய் நீங்கள் மாட்டியிருக்கலாம், இல்லைன்னா சொத்து ஏதாவது இழந்திருக்கலாம், இல்லை வீடு வாசல் ஏதாவது ஜப்திக்கு வந்து கடைசி நிமிஷத்தில் போய் நிற்கலாம். ஏதோ ஒரு சட்ட சிக்கல், அந்த விளிம்பில் போய் மலை உச்சியில் போய் நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசினியர்களே, நீங்கள் செல்வந்தர்களாக இருந்தாலும் அல்லது அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும் ஆதீன கர்த்தாக்களாக இருந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் தொழிலதிபர்களாக இருந்தாலும் அல்லது பெரிய இடத்து பிள்ளைகளாக இருந்தாலும் குடும்ப பொறுப்பில் இருந்தாலும் அல்லது குடும்ப பெண்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நிச்சயமாக எனதருமை தனுசு ராசி நேயர்களே, கடவுள் காப்பாற்றுவதற்கான தருணம் இந்த குரு பகவான் வக்ரங்கிறது. கடவுள் உங்களை காப்பாற்றுறதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இதை பயன்படுத்தி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, இதனால் வரல நீங்கள் நிறைய ஜாதகம் பார்த்துருக்கலாம். அப்போல்லாம் அந்த ஜோசியரை ஓப்பன் பண்ணும்போது அதற்கான வழி அவருக்கு தோணாது. ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் பிறக்கலையே. பெரிய ஜாம்பவான், பெரிய சக்கரவர்த்தி, நான் அந்த டிவியில் வராருங்க, அவர்கிட்ட போய் பார்த்தேங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்தால் தான் அவருக்கு புத்தி வேலை செய்யும். புரியுது? அவரை நாம குறை சொல்ல முடியாது. அப்போ இந்த அற்புதமான தருணம், அப்ப இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரி செய்து கொள்வீர்களே ஆனால், ஒரு முறை ஜோதிட ஆலோசனை பெற்று அதுக்கான நல்ல நேரம் பிறந்திருக்கு, இப்போ நான் என்ன செய்யணும்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் குடும்பம் இப்படி இருக்கு, சீக்கிரமாக அதை காப்பாற்றணும், இன்னும் ரெண்டு மாதம்தான் இருக்குது, மூணு மாதம்தான் இருக்குது, அல்லது இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளே எனக்கு இது வேணும், இப்போ ஏதோ ஒரு கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த கஷ்டத்தில் நீங்கள் நிவர்த்தி அடைவீர்கள். வளர்ச்சி உங்களுக்கு உண்டு, கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் நிர்வாகம், நிர்வாக பிரச்சனையா, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க சரியில்லாமல் இருக்காங்களா, உண்மையான வேலையாட்கள் உங்களுக்கு அமையலையா, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு அமைவார்கள், கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்கள். அதே போல பார்ட்னர்ஷிப்புக்குள்ள வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், ரெண்டு பார்ட்னர்ஷிப் இருப்பாங்க, மூணு பேர் இருப்பாங்க, பார்ட்னர்ஷிப்புக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சுமூகமாக பேசி முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும்? தொழில் சிறப்பானதாக இருக்கும். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், அதாவது ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, இரநூறு முந்நூறு பேர். அப்போ பெரிய பெரிய நிறுவனங்கள், கம்பெனிஸு. அதே போல் ஒரு சில கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடதோஷங்கள் இருக்கும். நாமளே நிறைய வெளிநாடுகள்லாம் போயிட்டு அந்த கம்பெனிக்குள்ளே ஒரு விநாயகர் வைக்கிறது, இல்லைன்னா ஒரு முனீஸ்வரன் வைக்கிறது, அந்த இடதோஷ நிவர்த்திகள்லாம் நிறைய செஞ்சு கொடுத்துருக்குறோம். காவல் தெய்வங்களை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறது. காரணம், அந்த அந்த பூமி ஒரு காலத்தில் அந்த தெய்வத்துக்கு உரியதாக இருந்திருக்கும். இவங்க போய் அங்கே சிப்காட்டில் கொடுத்த உடனே அந்த இடத்த யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த தெய்வம் விட்டு கொடுக்காது அந்த இடத்த, இவங்களால முன்னுக்கு வர முடியாது. அப்போ அந்த தெய்வத்தை அங்கே பிரதிஷ்டை பண்ணி அங்கே ஆராதனை செய்யும், அந்த தெய்வத்துக்கு ஆராதனை செய்யும் போது தான் அதை மனம் மகிழ்ந்து அந்த பூமியை அவனுக்கு வாழ வைக்கும். இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். அப்போ அது போல தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், அல்லது ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், கல்வி நிறுவனங்களாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், க்ரஷர்ஸு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், போர்வெல் டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, காடு விவசாயங்கள் செய்யக்கூடியவங்க, தோப்பு துறவு தென்னந்தோப்புகள்லாம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்க, தானிய உற்பத்தி, காய்கறிகள், ஃப்ரூட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அப்போ வந்து சின்ன சின்ன கடைகள் வச்சு நட தொழில் செய்யக்கூடியவங்க, வீட்டில் இதேன்னு ஒரு அடுத்தடுத்து அவங்களுக்கு ஒரு ஒரு துஷ்டி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது. இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்ப தொழில் உங்களுக்கு சரியா இல்லைன்னா அந்த இடதோஷம் ஏதாவது பிரச்சனையா இருக்கும், இல்லை உங்க கால நேரம் பிரச்சனையா இருக்கும். அதை ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்க எங்க இருந்தாலும் சரிதான், உள்நாடோ வெளிநாடோ, ஒரு முறை உங்க பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய பரிகாரங்களை அறிந்து செய்வீர்களே ஆனால் அற்புதமான முறையில் நல்ல வளர்ச்சி இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை தனுசு ராசி என்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தனுசு ராசி என்பவர்களை நல்ல முன்னேற்றம் இருக்கும், வேலை வருமானங்கள் அதிகரிக்கும், வேலை சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகத்துல நிலையான உத்தியோகம் கிடைக்கும். வேலை வந்து ஒரு பயமாவே இருந்துட்டு இருக்கு சாமி, எப்ப வேலை போகுமோன்னு தெரியல, அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். இல்லை சாமி, நீங்கள் சொல்றது கரெக்டு, எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை போயிடுச்சு சாமி. ஒன்றும் கவலைப்படாதீங்க தனுசு ராசி என்பர்களே, வேலை கிடைக்கும், நல்லது நடக்க போகுது. அப்போ அந்த வேலை கிடைக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை செய்யுங்க, செலவு பண்ணுங்க, நம்பிக்கையாக பண்ணுங்க, வேலை கிடைக்கும். ஒரு மூணு மாசத்துல கிடைச்சிரும், போருமா? அப்போ உத்தியோகத்தை இழந்தவர்களுக்கு, அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் பிரைவேட் ஜாப் ஆனாலும் உள்நாடானாலும் வெளிநாடானாலும் இந்த பூமியில் நீங்கள் எங்கு இருந்தாலும் வேலை கிடைக்கும். அதே போல குடும்ப பிரச்சனைகள் தீரும். குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்துல மகிழ்ச்சி மேலோங்கும். கணவன் மனைவி, பெற்றோர்கள், பிள்ளைகள், உடன் பிறந்தவர்கள், வம்பு வழக்குகள் அல்லது திருமண தடைகள் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி மேலோங்கும். அப்ப இந்த குருவுடைய வக்ரகாலம் தனுசு ராசிக்கு அற்புதமாக உள்ளது, நல்ல நேரங்காலமாக அமைகிறது. அப்ப இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி தனுசு ராசி என்பவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். அப்போ உங்களுக்கு என்ன கேள்வி? நம்ம நிறைய சொல்லிட்டே போகலாம், நிறைய பேசிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன கேள்வி? உங்களுக்கு என்ன நடக்கணும்? உங்களுக்கு என்ன வேணும்? இதுதான் இங்க முக்கியம். அப்போ உங்களுக்கு என்ன வேணுங்கிறத உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும். எனவே பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்வர.